சாம்பார் சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் துவரம்பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சுக்கோங்க. இதை வந்து மூணு விசில் விட்டுருங்க. இது கூட மஞ்சள், சீரகம், பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதே ஒரு டம்ளர் அளவுக்கு ரைஸ் எடுத்துக்கோங்க, சாப்பாடு அரிசி தான். அதை நல்லா வாஷ் பண்ணி அதை கொஞ்சம் நம்ம செய்கிற வரையும் ஊறட்டும். பருப்பு வெந்ததும் வதக்குறதுக்கு வெங்காயம், தக்காளி, வெள்ளைப்பூடு ஒரு கடாயில் போட்டு எண்ணெய் ஊற்றி வெங்காயம் போட்டு வதக்கி தக்காளி ஆட் பண்ணணும். அதுவும் நல்லா வதங்கினதும் உப்பு உப்பு போட்டுக்கோங்க. பருப்பு வெந்துருச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். பருப்பு நல்லா வெந்து தனித்தனியாக இருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் நல்லா சாப்பாடு மிக்சியாக சூப்பராக இருக்கும். இப்போ இது கூட நம்ம ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நல்லா காரமாக வேணும்னா ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதை வந்து இப்போ நம்ம பருப்பு வேக வச்சு எடுத்துருக்கோம்ல ரெடியாக, அதில் போட்டணும். அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா கலந்து விட்ருங்க. ஊற வச்சுருக்க அரிசி எடுத்து அதோடு போட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் தண்ணி. லாஸ்ட்டாக நெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. உப்பு போட்டு விசில் விட்டு இறக்குனா ஒரு கடாயில் கடுகு உளுந்தம் பருப்பு, வரமிளகா, கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம். இது வந்து லாஸ்ட்டாக நம்ம அதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். விசில் வந்துருச்சு. நம்ம சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை அதோட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இது கூட உருளைக்கிழங்கு ஃப்ரை வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். Thank you.